புலம்பெயர் நாடுகளில் உள்ள பல ஈழத்தமிழர்கள் தாயகத்தில் உள்ள மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். சமகாலத்தில் சமூக வலைதளங்களில் அது குறித்து அதிகம் பேசப்பட்டாலும் அதிகமானோர் தமக்கு முடிந்த உதவிகளை விளம்பரம் இன்றியே செய்து வருகின்றனர். இவ்வாறான புலம்பெயர் தமிழர்களிடம் இலகுவாக பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணப்பாட்டில் சிலர் மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பேஸ்புக் மூலம் தொடர்பு கொள்ளும் சிலர் தாம் மிகுந்த வறுமையில் உள்ளதாகவும் உதவி செய்யுமாறும் கோருகின்றனர். இதில் அதிகளவிலான பெண்களே உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடும்ப கஷ்டம் காரணமாக உதவி கோருவதாக இரக்கப்பட்டு பலர் பெருந்தொகை பணத்தை உதவியாக செய்து ஏமாந்துள்ளனர். கடந்த வாரம் ஆஸ்திரேலியாவில் வாழும் ஈழத்தமிழரான வைத்தியர் ஒருவரிடம் பாடசாலை மாணவி உதவி கோரியுள்ளார். தனது கல்வி நடவடிக்கையினை மேற்கொள்ள கையடக்க தொலைபேசி ஒன்றை வாங்கி தருமாறும் அவர் கோரியுள்ளார். தற்போதைய நிலைமையில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான கை தொலைபேசியினை அவர் கோரியுள்ளார். குறித்த வைத்தியரும் மாணவியின் கோரிக்கையினை நம்பி தொலைபேசியினை கொள்வனவு செய்து கொடுத்துள்ளார். உதவியினை பெற்றுக்கொண்ட பின்னர் குறித்த மாணவி வைத்தியரின் தொடர்பை துண்டித்துள்ளார். மாணவியின் கல்விக்காக தான் பணம் கொடுத்த போதும் தன்னை ஏமாற்றும் வகையில் அந்த யுவதி செயற்பட்டதாக அவர் மனவேதனையினை தெரிவித்துள்ளார். அதேபோன்று ஜெர்மனியில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவரிடமும் தாயகத்தில் உள்ள பெண்ணொருவர் ஏமாற்றி பல ஆயிரம் யூரோக்களை பெற்றுக் கொண்டுள்ளார். ஃபேஸ்புக் மூலம் தொடர்பு கொண்ட பெண் தனது கணவன் இறந்துவிட்டதாகவும் கடன் சுமை தாங்க முடியாத நிலையில் வறுமையில் வாடுவதாக தெரிவித்துள்ளார். கடன்காரர்களுக்கு பணம் கொடுக்க முடியாத நிலையில் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அனுதாபமாக பேசியுள்ளார். இதனால் இரக்கமடைந்த அவர் முதற்கட்டமாக ஆயிரம் யூரோவை வழங்கியுள்ளார். மேற்கொண்டு உதவிகளை வழங்க கணவனின் இறப்பு சான்றிதழை கேட்டுள்ளார். இந்நிலையில் போலியான ஆவணங்களை தனக்கு அனுப்பியவுடன் அதனை டிலீட் செய்து விட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். மேற்கொண்டு குறித்த பெண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று ஜேர்மன் வாழ் ஈழத்தமிழர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான மோசடியாளர்கள் காரணமாக யாரை நம்பி உதவி செய்வது என்பது தொடர்பில் புலம்பெயர் தமிழர்கள் மிகுந்த குழப்பமடைந்துள்ளதுடன் உதவி செய்யும் மனப்பான்மையினை கைவிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.